அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் அவை அஞ்சாமை. கல்லாதவரின் கடையென்ப கற்றிருந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். உயர்ந்த நூல்களை நன்கு கற்று அந்த உண்மைகளை உணர்ந்திருந்த போதிலும் நல்லவர்கள் சபையிலே பேச அஞ்சுபவர் கல்வி அறிவே இல்லாதவர்களை விட மிக தாழ்ந்தவர் ஆகின்றார். தனது நேரத்தையும் பிறரது நேரத்தையும் வீண் செய்பவர் கீழானவர் ஆவார் என்ற ஆறுமுகப் பெருமானே. அகத்திய பெருமானே, நாங்கள் தங்களை மனதார நினைக்கும் போதெல்லாம் உங்களது அருள் உணர்வு எங்களது மனதை ஆள வேண்டும். உங்களது உபதேசங்களை கூர்ந்து கவனிக்கும் ஆற்றலும் அதை சிந்தையில் பதிவாக்கிக் கொள்ளும் தகுதியும் தந்தருள வேண்டும் ஐயனே. குருவின் அருள் பரிபூரணமாக யாவரும் பெற ஆறுமுகப் பெருமானின் திருவடி பணிந்து அருளாசி தருகின்றோம். எம் தந்தையே, முருகப்பெருமானிடம் நீங்கள் கேட்டு பெற்ற வரங்களை பற்றி எடுத்துரைக்க வேண்டுகின்றோம். மாசி மகத்தில் சித்தி பெற்ற தங்களை நினைத்தாலே, வாக்கை கேட்டாலே புண்ணியம், வரம், அருள். முருகா, உமது அருள்ஞான மகாசக்தி எமது உடல் முழுவதும் பரவ வேண்டும். எம்மை பார்ப்பவர் எல்லோரும் நலமாக வாழ வேண்டும். அவர்கள் நல்ல எண்ணங்களோடு வளர வேண்டும். அவர்களது பிணிகள் குறைய வேண்டும். அவர்களுக்கு உண்மை புலப்பட வேண்டும் என்றும், நேர்மையோடு வாழ, தர்மத்தோடு வாழ தக்க சூழ்நிலை அமைத்து தர வேண்டும். மேலும் முருகா, உம்மை உணர வேண்டும், பிற உயிர்களை மதிக்க வேண்டும், மும்மாரி மழை பொழிய வேண்டும், பயிர்கள் வளர வேண்டும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்று தினமும் கேட்டு கேட்டு பெறுவோம் அவரது அருளை. அற்புதம் அற்புதம் ஐயனே. அறிவாக, உணர்வாக, தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. இத்தகைய வாய்ப்பை நாங்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் ஐயனே. முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுத்த வாய்ப்பை மாந்தர்கள் முழுமையாக பயன்படுத்தி கொண்டதாக சரித்திரமே இல்லை அப்பனே. ஏனெனில் ஏதோ கடுகளவு ஞான பண்டிதனை பற்றி புரிந்து கொள்ள வாய்ப்பு உள்ளதே தவிர யாராலும் புரிந்து கொள்ள முடியாத அவரது சூட்சம தேகத்தை, சூட்சமமான ஞான அறிவை ஏன் வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்த முடியாது என்கின்றீர்கள் ஐயனே? ஆசை அப்பனே, ஆசை. இந்த ஆசை என்ற மாயையில் சிக்கி இதுவே உண்மை என எண்ணி இறைபக்தி போதும் என்று பாதியில் நின்று விடுவார்கள். ஞானத்தை தேடுவதில்லை. அதனால் பல பிறவிகள் எடுத்து எடுத்து பாவத்தை சேர்த்து கொண்டு துன்பப்படுகின்றார்கள். மகான்கள் ஞானிகளை எண்ணி தியானம் செய்து பழகுங்கள். பிறவி சுற்றை குறைக்க அதுவே ஏதுவாக அமையும்.
புற அழுக்குகளை நீக்க நீரை பயன்படுத்துவது போல அக அழுக்கை நீக்க இவைகள் மிக முக்கியம். நமது ஆன்மா சக்தி வாய்ந்த அருள் உணர்வை பெற்றால் தெளிந்த உணர்வு உண்டாகும், அறிவு மிளிரும், கருணை பிறக்கும், தர்மம் வளரும், இறையருள் தங்கும். நீரினால் பாவம் தீராது. குருவின் அருளால் நித்தமும் நீர் ஆட வேண்டும், அதாவது பூஜையிலும் தர்மத்திலும். நன்றிகள் பல கோடி ஐயனே. முருகப்பெருமானை தரிசிக்க மாசி மகம் மிகவும் உகந்த நன்னாள். தரிசித்து அருளும் ஆற்றலையும் பெற்று சிறப்புடன் வாழ்வோம். முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.